காமெடி நடிகர் கவுண்டமணியை உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா எந்த ஒரு வீடியோவுக்கு லைக் பண்ணி தருவீங்க. நடிகர் கவுண்டமணி மற்றும் அவரது மனைவியுடன் இருக்கக்கூடிய சிறுவரின் புகைப்படம் தற்போது இணையதளங்களிலே மிக வைரலாக பரவிக்கொண்டிருக்கிறது. அதாவது சமீபத்தில் தான் கவுண்டமணியின் மனைவி கூட மரணம் அடைஞ்சாங்க. தொண்ணூறுகளில் கவுண்டமணி காமெடி இல்லாத படங்களே இருக்காது என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த அளவிற்கு மக்கள் கவுண்டமணி காமெடியை விரும்பி இருந்தாங்க. தமிழ் சினிமாவில் எத்தனையோ காமெடி நடிகர்கள் வந்தாலும் கவுண்டமணி காமெடிகள் தற்போது வரைக்கும் ரசிகர்களுடைய விருப்பமாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. இவரது காமெடிகள் சமூக வலைதளங்களில் எப்போதும் வைரலாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. ரஜினி, கமல் காலம் தொடங்கி தற்போது நிறைய நடிகர்கள் வரை கவுண்டமணி பல்வேறு படங்களிலே நடித்திருக்கிறார். மேலும் இவர் செய்த காமெடிகள் தான் தற்போதுள்ள பல்வேறு காமெடி நடிகர்களுக்கு ரோல் மாடலாக இருந்து வருகிறது. இந்த நிலையில் நடிகர் கவுண்டமணியின் பிரபல நடிகரின் மகன் சிறு வயதில் எடுத்துக்கொண்ட புகைப்படம் ஒன்று இணையதளங்களிலே மிக வைரலாக பரவிக்கொண்டிருக்கிறது. கவுண்டமணியுடன் இருப்பது வேறு யாரும் இல்லை, பிரபல நடிகர் சத்யராஜ் உடைய மனைவி, மகன் மற்றும் மகள் தான். நடிகர் சத்யராஜ் குடும்பத்துடன் கவுண்டமணி எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் தற்போது இணையதளங்களிலே மிக வைரலாக பரவிக்கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் கவுண்டமணியின் மனைவி சாந்தி உடல்நலக்குறைவு காரணமாக இரண்டு தினங்களுக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா உயிரிழந்திருக்கிறார். இதையடுத்து கவுண்டமணியின் குடும்பத்தினருக்கு திரையுலகர்கள் மற்றும் ரசிகர்கள் அனைவரும் ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.